ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் நாற்பத்தி மூணாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். துநோத்து துவாந்தம் நஸ்துலித தலிதேந்திவர வனம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அம்பாளோட கேசத்தை வர்ணிச்சிருக்கா. அம்பாளோட கேசத்தை வந்து மனசில் நினச்சி தியானம் பண்ணினாலே நமக்குள்ளே இருக்கிற அஞ்ஞானம்ன்ற இருள் போங்கி ஞான ஒளி வந்து கிடைக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதே வந்து லலிதா சம சகஸ்ரநாமத்தில் சம்பகாசோக புன்னாக சௌகந்தி கலசத்கசா அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படின்னா இந்த அம்பாளோட கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு அப்படிங்கிறத வந்து திருவிளையாடல் புராணத்தில் பாஸ்கராயர் சொல்லியிருக்கார். இப்போ வந்து அம்பாளுக்கு பூ சாத்துறது எல்லாமே, பூ சூட்டுறது எல்லாமே வந்து அந்த பூக்களுக்கு உண்டான பெருமையை தவிர, அடடா நம்ம இன்னைக்கு அம்பாளோட கூந்தலை ஏறி இருக்கோமே அந்த பூக்களுக்கு தான் பெருமையை தவிர, அந்த பூக்களுக்கு அம்பாளோட கேசம் வந்து இயற்கையிலே மனம் உண்டு அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு பெருமை உண்டு பூக்களுக்கு. அதனால தான் வந்து அம்பாளை பூக்களால் அலங்கரிக்கப்படுறா அப்படிங்கிறதையும் பாஸ்கராயர் சொல்லியிருக்கார். இப்போ இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன்றது பார்க்கலாம். இந்த சூரியன் சனி தொடர்பு உள்ளவா, இந்த கோச்சாரத்தில் சூரியன் சனி தொடர்பு உள்ளதுனால செவ்வாய் சனி உள்ளவா, அதுக்கப்புறம் சனி தசை நடக்கிறவா, இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணும்போது அவளுக்கு ஏற்படக்கூடிய தடை எல்லாமே வந்து நீங்கிடும். அது ஒன்று. அதுக்கப்புறம் அரசியல் தலைவர்கள், அரசியல் தலைவர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து பெரிய விதமான காரியங்கள் தான் ஆகணுங்கிற அந்த ஒரு டென்ஷன் இருக்கும். அவெல்லாம் வந்து வேத விற்பனர்களை வச்சு வந்து இதுக்கு கூடுதல் ஆவர்த்தினா கூடுதலாக இதுக்கு வந்து இத்தனை தடவை சொல்கிறத, இப்போ ஐம்பது தடவை சொல்கிறத ஐநூறு தடவை கூட சொல்லலாம். அந்த மாதிரி கூடுதலாக ஆவர்த்தி சொல்லும்போது அவளுக்கு அதுக்குண்டான ப பலன் வந்து பெரிய காரியம் நடக்கணும். பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், அவள் வந்து ஃபேக்ட்ரி வச்சுருப்பா, இது வச்சுருப்பா, அந்த மாதிரி உள்ளவா வந்து இந்த மாதிரி க இந்த கிரகங்களோட காம்பினேஷன் காலகட்டத்தில் வந்து ஒரு ஏதாவது ஒரு தடங்கள் தடை இருக்கும்போது இந்த ஸ்லோகத்தை எடுத்து பாராயணம் பண்ணும்போது அந்த எடுத்த காரியம் வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்லோகத்தை. அதை தவிர இந்த தினப்படியில் வந்து இப்போ ஒரு கிரிக்கெட் எடுத்துன்னு இருக்கா, இல்லை ஒரு பாட்டை எடுத்துன்னு இருக்கா, மேடை ஏறணும், கிரிக்கெட்டில் வந்து பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவா இந்த ஸ்லோகத்தை எடுத்து வந்து அந்த சின்ன வயசாக இருந்தாலும் சரி அதை பாராயணம் பண்ணலாமா, இல்லை அதை சார்ந்தவா வந்து அவளுக்காக வந்து பாராயணம் பண்ணி சக்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணிக்கலாம். அது சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அந்த சார்ந்தவா அதை வந்து இந்த பிரசாதமாக எடுத்துகிட்டே வரும்போது இது நிச்சயமாக பெரிய பலனை கொடுக்கக்கூடிய ஸ்லோகம். இது அவள் என்ன கேட்குறாளோ அதை வந்து வெற்றி தரக்கூடிய ஸ்லோகம். எடுத்த காரியமாக இருக்கட்டும், எந்த இதாக இருக்கட்டும், அதை வந்து அவளுக்கு புகழையும் கொடுக்கும், கீர்த்தியும் கொடுக்கும், வெற்றியும் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து தங்கு தடையெல்லாம் வந்து நீக்கி கொடுக்கும்ன்றதை சொல்லக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த நாற்பத்தி மூணாவது ஸ்லோகம். இதை நீங்கள் அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்க. நித்தியம் வீட்லேயே கூட இதை வந்து சொல்லிகிட்டே வரலாம் இந்த மாதிரி ஸ்லோகத்தெல்லாம். ஸோ அந்த மாதிரி நல்ல பலனை கொடுக்கக்கூடியதான் இந்த நாற்பத்தி மூணாவது ஸ்லோகம். இதை பாராயணம் பண்ணி பாருங்க.